Doctor Srikumar jothidam என்ற யூடியூபிலே உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு பிப்ரவரி மாத பொது பலன்களை பார்ப்பதற்கு முன்பு பிப்ரவரி மாத கிரகங்களின் சஞ்சார நிலையை பார்ப்போம். ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மீனத்திலிருந்து செவ்வாய் மேஷ ராசிக்கு வருகிறார். ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மகர ராசியில் இருந்த புதன் கும்ப ராசிக்கு வருகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மகர ராசியில் சஞ்சாரம் செய்த சூரியன் கும்ப ராசிக்கு வருகிறார். இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று புதன் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்லுகின்றார். இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று சுக்கிரன் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு வர இருக்கிறார். இதன் இடையிலே ராகு கேது பெயர்ச்சி வாக்கியத்தின்படி பிப்ரவரி பதிமூனில் நடக்க இருக்கிறது என்பதை அன்பர்கள் மனதில் கொண்டு இந்த மாத பலனை நீங்கள் உள்வாங்க வேண்டும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு துலாம் ராசியில் உள்ளடங்கிய ஒன்பது பாதங்களை இப்போது பார்க்கலாம். சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் துலாம் ராசி. இந்த ராசிநாதன் நல்லதொரு இடத்திற்கு பெயர்ச்சி செய்வதால் இவர்களுக்கு சாதகமான நிலை இந்த மாதத்திலே உருவாகும். குரு சாதகமாக இருக்கின்றார், சனி சாதகமாக இருக்கின்றார், கேது சாதகமாக இருக்கின்றார். இரண்டுக்கும் ஏழுக்கும் உரிய செவ்வாய் இவர்களுக்கு ஐந்தாம் தேதிக்கு பிறகு அவருடைய சொந்த வீட்டுக்கு போவதுதான் மிக மிக சிறப்பு.
இந்த ராசியை சார்ந்தவர்களுக்கு வருமான பற்றாக்குறை இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு இருக்காது. மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கேளிக்கை நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வார்கள். வாகன வசதிகள் பெருகும். ஆட்கள் வசதியும் பெருகும். சுகம் கூடும். சுகாதாரம் நன்றாக இருக்கும். கேட்ட இடத்தில் கேட்டபடி உதவி கிடைக்கும். பதவி மாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். வெளிநாடுகளிலே வியாபாரம் ஈடுபட்டிருப்பவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு எல்லாம் பொன்னான காலம். இதிலே இருக்கின்ற நீதிபதிகளுக்கு அல்லது வக்கீல்களுக்கு உயர்ந்த இடத்தை நோக்கி அவர்களுடைய பயணமானது செல்லும். இந்த நேரத்தில் அவர்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு சொல்லும் செயல்பாடும் மிக மிக உதவிகரமாகவும் பலிதமாகவும் இருக்கும் என்றால் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு பொன்னான மாதம் என்றுதான் துலா ராசியை சார்ந்தவர்களுக்கு சொல்ல வேண்டும். மேலும் பலம் கூட்டுவதற்கு முருகனுடைய வழிபாடை கந்த சஷ்டி கவசம் ஓதுதல் அல்லது வேல்மாறல் என்ற மந்திரத்தை சதா சொல்லி வருவது. குடும்பத்திலே மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வாய்ப்புகள் அமையும். குழந்தை பேறு அங்கே தள்ளி போகின்ற அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் தடங்காமல் தடையில்லாமல் நடைபெறும். வியாபாரத்திலே வெற்றி ஏற்படும். வெளிநாட்டிலே இருந்து நல்ல செய்திகள் வரும். இவர்கள் புதுப்பட முயற்சியிலே வெற்றி பெறுகின்ற சூழ்நிலை எல்லாம் இந்த ராசியை சார்ந்தவர்களுக்கு கிடைக்கும் என்றால் அதில் சிறிதளவும் மாற்றம் இல்லை. துலாம் ராசியை சார்ந்தவர்கள் பதினோராம் தேதி பன்னிரெண்டாம் தேதி மௌனம் காத்தல், மௌன விரதம் இருத்தல் மிக மிக நல்லது. ஏனென்றால் அந்த நாட்களிலே சந்திராஷ்டம் நடக்கிறது. ஆக்கப்பூர்வமான காரியங்களை தொடங்கக்கூடாது. பிறர் விஷயங்களில் அனாவசியமாக நுழையக்கூடாது. அன்றைய தினத்திலே மங்களகரமான காரியங்களை செய்யக்கூடாது என்பதை எல்லாம் நீங்கள் நினைவில் நிறுத்தி கொண்டால் போதுமானது. இதிலே வருகின்ற அந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யலாம். அதிலே வருகின்ற பதிவுகளை அப்டேட் செய்ய நீங்கள் அந்த பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்து உங்களுடைய கமெண்ட்டையும் எனக்கு சொன்னால் மேற்கொண்டு வருகின்ற பதிவுகளிலே என்னுடைய விளக்கத்தை நான் உங்களுடைய ஆசைக்கு தகுந்தாற் போன்று பூர்த்தி செய்ய கடமைப்படுகிறேன்.